ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Dani Priya. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நியூ ஹேர் பேக் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஹேர் பேக்காக இருக்கும். உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணால் மட்டும் போதும். இதுக்குன்னு நீங்கள் எதுவும் பெருசாக செலவு பண்ணி ஹேர் பேக் போடணும்னு சொல்லிட்டுலாம் வாங்கி செய்ய வேணாம். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நமக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ என்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ என்கிட்ட கருவேப்பிலை இல்லாததுக்கு அன்றைக்கி ஒரு நாள் நான் கருவேப்பிலை எண்ணெய் போட்டிருந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருந்தேன், ப்ரிப்பேர் பண்ண வீடியோ. அதுலேருந்து கருவேப்பிலையும் நெல்லிக்காயையும் எடுத்துக்கிட்டேன். இதிலே நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் கருவேப்பிலையும் நெல்லிக்காவும் நல்லா பொரிஞ்சுது தான், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாது சொல்லிவிட்டு நம்ம இதில் வெங்காயமும் சின்ன வெங்காயமும் சேர்க்கறதுனால ட்ரையாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து நான் அரிசி அரிசி அலசின தண்ணி இருக்குல்ல, அரிசி கழுவுன தண்ணி இருக்குல்ல, அதில் ஃபஸ்ட்டு கழுவுன தண்ணியை கீழே விட்டுட்டு ரெண்டாவது கழுவுன தண்ணியை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கொஞ்சம் எடுத்துக்கிட்டால் போதும். நீங்கள் மீடியமாக ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு த கொஞ்சம் தண்ணியாக வர அளவுக்கு ஹேர் பேக் தண்ணியாக வர அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும், வேறு அதிகமாக எதுவும் ஊற்ற வேணாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆலோவேரா ஜெல் எடுத்திருக்கேன். இது எல்லாமே முடி வளர்ச்சிக்காக மட்டும்தான் யூஸ் ஆகுதுன்றதுனால இதை நான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இந்த ஹேர் பேக் நீங்கள் வாரத்தில் ஒன் டே யூஸ் பண்ணிவிட்டு வாரத்தில் இன்னொரு நாளும் நீங்கள் ஹேர் பேக் யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தம் வாரத்தில் மூணு நாள் ஹேர் வாஷ் பண்ணால் பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும் கண்டிப்பாக. Homemade herbal hair oil use பண்ணிவிட்டு இந்த மாதிரி வாரத்தில் இப்போ மண்டே நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா வெனஸ்டே ஹேர் வாஷ் பண்ணீங்க ஹேர் பேக் போட்டு அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். ஹேர் க்ரோத்து சூப்பராக இருக்கும், ஹேர் லென்த்தும் இருக்கும், ஹேர் ஃபால் ஆகிறதும் ஸ்டாப் ஆகிடும். ஸோ நீங்கள் இந்த ஹேர் பேக்கை யூஸ் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு ரிசல்ட்டு கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ நான் ஒரே ஆளாக தான் வீடியோ எடுக்கிறேன். என் ஹஸ்பண்ட் வந்து ஒர்க் போகிறதுனால அதனால் அதிகமாக என்னால் வீடியோ போட முடியல. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து கண்டிப்பாக போடுறேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டோம். ஆலோவேரா ஜெல்லும் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு இது அரைச்சி பாருங்கள். கட்டியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தண்ணிக்கோங்க, இல்லைன்னா நம்ம அரைச்சி முடித்ததுக்கப்புறம் ஹேர் பேக் இந்த கண்டிஷனரில் வரும். இதை விடவும் உங்களுக்கு தண்ணியாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் நான் தண்ணி நான் வச்சுருந்த வீடியோவில் காமிச்ச மாதிரியே அந்த தண்ணியை ஃபுல்லாத்தையுமே ஆட் பண்ணேன். இந்த அளவுக்கு வந்துருந்தது. இதை விடவும் நீங்கள் தண்ணியாகவும் ஆட் பண்ணிக்கலாம், பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஹேர் பேக் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆவது வெயிட் பண்ணி தான் ஹேர் வாஷ் பண்ணணும். அப்போ தான் அதோடைய ரிசல்ட் வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஹேர் ஃபால் ஆகிறத ரொம்பவே ஸ்டாப் பண்ணும், சரிங்களா? அதனால் எல்லாருமே ஹேர் பேக் போட்ட உடனே வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணாதீங்க. அது ஹேர் பேக் போடுறதுக்கான யூஸே கிடையாது. நீங்கள் ஹேர் பேக் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் சென்று அதுக்கப்புறம் வந்து ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மசாஜ் கொடுங்க. சன்லைட்டில் ஹேரை வந்து ட்ரை பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஹேர் பேக் யூஸ் பண்ணிவிட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you to all.